ஹாய் கைஸ், இப்போ போன வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வண்டலூர் ஜூவை எல்லாமே உங்களுக்கு டீட்டெயிலாக எல்லாம் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நான் lion safari போடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம லயன் சஃபாரிக்கு தான் போக போகிறோம். ஸோ இந்த லயன் சஃபாரியில் என்னென்ன இருக்குது அண்ட் அதுக்கு தனியாக எவ்வளோ சார்ஜஸ் ஆச்சு அப்படிங்கிறலாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். சரி ஓகே கைஸ், வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
ஸோ இந்த லயன் சஃபாரிக்கு டிக்கெட் ப்ரைஸ் என்ன அண்ட் அது எங்கே எடுக்கணும் அப்படிங்கிறத பார்த்தலாம். ஸோ இந்த லயன் சஃபாரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ட்ரன்ஸில் வண்டலூருக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸில் நீங்கள் டிக்கெட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் உள்ளே வந்ததுக்கப்புறம் சிறுவர் பூங்காக்கு ஆப்போசிட்டில் ஒரு டிக்கெட் கவுண்டர் இருக்கும். ஸோ இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டிக்கெட் எடுக்கிற மாதிரி இருக்கும். அண்ட் இங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த வண்டலூர் ஜூவோட அந்த பேட்டரி கார் இருக்கும், அதுக்கும் வேணும்னாலும் நீங்கள் இங்கேயே டிக்கெட் பண்ணிக்கலாம். லயன் சஃபாரிக்கு நீங்கள் இங்கேயே டிக்கெட் எடுத்துக்கலாம். இங்கே டிக்கெட் ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே அடல்ட்டுக்கு வந்து ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க, கிட்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ருபீஸ் தான் சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ இந்த லயன் சஃபாரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டிக்கெட் எடுத்துட்டு அந்த டிக்கெட் கவுண்டருக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா வெயிட்டிங் ஹால் இருக்கு. ஸோ அங்கே வெயிட்டிங் ஹாலில் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் வைஸ்ல அப்படியே உட்கார வைக்கிறாங்க. நம்ம டிக்கெட் வாங்க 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 அந்த லைன்ல பின்னாடி போய் ஒவ்வொருத்தரும் அப்படியே உட்காந்துக்கிட்டே இருக்கணும். ஸோ அப்படி நம்ம உட்காரும் போது தான் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பஸ் வரும். அந்த ஒரு பஸ்ல ஒவ்வொரு ஆளாக போக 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 அப்படியே லைன் ஆர்டரா வந்து பார்த்தீங்கன்னா அந்த பஸ்ல உட்கார வச்சிருவாங்க. அதுக்கப்புறம் அந்த பஸ் ஃபில் ஆயிடுச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் பஸ்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை உட்கார வைப்பாங்க. ஸோ அதனால கரெக்டாக லைனை பேஸ் பண்ணி கரெக்டாக உட்காந்துக்கோங்க. ரொம்ப பின்னாடி ஃபேன் இருக்குன்ட்டு ரொம்ப பின்னாடி போய் உட்காந்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னும் ரெண்டு மூணு பஸ் தாண்டி தான் போய் உட்கார மாதிரி வரும். அண்ட் அதே போல் அங்கே பஸ்ஸில் ஏறும்போதும் வந்து பார்த்தீங்கன்னா டிக்கெட்லாம் செக் பண்ணி ஸ்கேன் பண்ணி அப்படி தான் அனுப்புறாங்க. ஸோ ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு உண்மையாலுமே பரவாயில்ல தான் கைஸ். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஏசி பஸ்ஸில் தான் கூட்டிகிட்டு போகிறாங்க, ஒன்றும் டயர்ட்லாம் எதுவும் தெரியாது. அதே போல் ரொம்ப தூரம்லாம் இல்லை, ஒரு மூணு கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் போகிற மாதிரி இருக்கும் உள்ளுக்குள்ளாரியே. அண்ட் இந்த பஸ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா so book reading lighting facilities இருக்குது. அண்ட் ஏசி வந்து பார்த்தீங்கன்னா டாப்பில் நம்மளுக்கு வந்துட்டு தான் இருக்குது. ஸோ நாம போனப்போ செம்ம வெயில், உண்மையாலுமே ஏசி பஸ் இல்லைனாலும் கண்டிப்பாக நம்மளால உங்க உட்காந்துருக்கவே முடியாது. நல்லா கூலிங்காகவே இருந்துச்சு. ஸோ அதனால ஒன்றும் டயர்டு ஒன்றும் அந்த அளவுக்கு தெரியல. இந்த வண்டலூர் ஜூவுக்கு வந்தது உடனே நீங்கள் lion safari ஃபர்ஸ்ட் போயிருங்க. ஏன்னா lion safari வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மதியான டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா செம்ம வெயில் அடிக்கும். ஸோ அந்த டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா சிங்கெல்லாம் எங்கேயோ உள்ளுக்குள்ள எங்கேயோ ஒரு இடத்துக்கு போயிடும். ஸோ மார்னிங் டைம்ல நீங்க போன உடனே நீங்க போனீங்க அப்படின்னா தான் இந்த lion safari செம்மையா இருக்கும். சிங்கெல்லாம் ரொம்ப பக்கத்துல ஈஸியா வந்துட்டு போகும். அப்படி இல்லை அப்படின்னா ஈவினிங் வந்து ஒரு three to four to five P M குள்ளார நீங்க போயிருங்க. அதுக்கப்புறம் வந்து ஃபைவ் ஓ கிளாக்கு மேல lion safari கிடையாது, க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஸோ நாமளும் வந்து பார்த்தீங்கன்னா vandalur zoo போன உடனே நேராக நம்ம lion safari தான் போனோம். ஸோ போற வழி வந்து பார்த்தீங்கன்னா வெறும் சிங்கிள் ரோடு தான். அந்த சிங்கிள் ரோட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாவே காட்டு பகுதியாக தான் இருந்துச்சு. அண்ட் அங்கே போற வழியில நிறைய மயில்லாம் கூட பார்த்துட்டு இருந்தோம். நாங்கள் போன பஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் டீச்சர்ஸ் அவங்களோட ஸ்டூடெண்ட்ஸ்லாம் கூட்டிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அவங்களும் பார்த்தீங்கன்னா செம்மையா ரசிச்சு பார்த்துட்டு இருந்தாங்க ஒவ்வொன்றா. நடுவில் தொட்டியில தண்ணியெல்லாம் இருந்துச்சு. ஸோ அந்த தண்ணியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சாம்பார் டியர் எல்லாமே குடிச்சிட்டு இருந்துச்சு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் டிரைவரே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வேகமாலாம் ஓட்டல, பொறுமையாக ஓட்டிட்டு இருக்காங்க. ஸோ முன்னாடி என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு அவர் மான் இருக்கு அப்படின்னா அது என்ன மான், என்ன வகையான மான் அப்படின்லாம் சொல்லி, அண்ட் இங்கே பாருங்க, லெஃப்ட்ல பாருங்க, ரைட்ல பாருங்க அப்படிங்கிறதெல்லாம் அவங்களே இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ப்ராப்பராக கொடுக்குறாங்க.
ஸோ அப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாம்பார் டியர் எல்லாமே நம்மளுக்கு காட்டிட்டு அப்படியே நம்ம உள்ளே கூட்டிகிட்டு போனாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் கேட் இருந்துச்சு. ஸோ அந்த சிங்கிள் கேட் வந்து பார்த்தீங்கன்னா சென்சார் அது ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா ஓப்பனில் இருந்துச்சு. நாங்கள் பஸ்ஸில் போகிறப்ப அது ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் அப்புறம் உள்ளே போனதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டபுள் டோர் இருந்துச்சு. ஸோ இந்த டபுள் டோர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஓப்பன் பண்ணாதான் ஓப்பன் ஆகும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டோர் ஓப்பன் பண்ணி நம்மளை உள்ளே விட்டு இந்த டோரை பார்த்தீங்கன்னா போட்டு லாக் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் அது பின்னாடி க்ளோஸ் ஆனோடனே நெக்ஸ்ட் ஃப்ரண்ட்ல ஆப்போசிட்ல அடுத்த டோர் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆகும். ஸோ இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே அனுப்புவாங்க. ஏன்னா லயன் வந்து எதுவும் வெளியில் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. ஸோ அது ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக க்ளோஸ் ஆனதுக்கப்புறம் தான் அடுத்த கேட் ஓப்பன் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஸோ அந்த கேட் ஓப்பன் ஆனோடனே வந்து பார்த்தீங்கன்னா கிட்ஸ்லாம் பின்னாடி பயங்கரமாக கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கும் செம்ம ஆர்வமாக இருந்துச்சு. ஸோ லயனை ரொம்ப பக்கத்தில் பார்க்க போகிறோம் அப்படி இப்படின்ட்டு. அப்புறம் போனோடனே வந்து பார்த்தீங்கன்னா லயன் வந்து ஏதோ அந்த பக்கம் தூரத்தில் ஒரு மரத்துக்கடியில் அமைதியாக படுத்துட்டு இருந்துச்சு. பக்கத்தில் வரும் அப்படின்னு நினைச்சாங்க, பட் ஆனால் வரல. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த லாஸ்ட்டில் பாருங்களேன், லாஸ்ட்டில் ஒரு கூண்டில் பாருங்க, அந்த சிங்கம் வந்து ஒன்று உள்ளே வந்துட்டு வந்துட்டு வெளியில் போயிட்டு இருந்துச்சு. பட் என்ன கைஸ், இவங்க வந்து கண்ணாடி மட்டும் கொஞ்சம் கிளியராக வாஷ் பண்ணி கொஞ்சம் கிளியராக வச்சிருந்தாங்க அப்படின்னா ஒரு வியூ வந்து சூப்பராக இருக்கும். கண்ணாடிலாம் ரொம்ப இந்த உப்பு படிஞ்ச மாதிரி இருக்குது கைஸ். அதை மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக க்ளீன் பண்ணி ப்ராப்பராக வாஷ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா செம்மையாக இருக்கும் வியூ பாயிண்ட்லாம் lion safari பார்க்கும்போது. ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா அவ்வளோதான் நடக்குது, இதை இப்படியே காட்டிட்டு அமுச்சு விட்ருவாங்க அப்படின்னு நினச்சோம். அதுக்கப்புறம் போயிட்டு எவ்வளோ தூரம் போய் சுற்றிட்டு திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா அந்த கூண்டுக்கு பக்கத்தில் வந்தாங்க. ஸோ கூண்டுக்கு பக்கத்தில் வரும்போது இங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா சிங்கம் வந்து நிழல்ல அமைதியாக உட்காந்துட்டு இருந்துச்சு.
வா, வேற லெவலில் இருக்குது. எப்படி இது ஏதோ பொம்மை மாதிரியே இருக்குது பார்க்கறதுக்கு. ஐயோ, அது எப்படி பாக்குது பாரு, குறி வைக்கிறது. அங்க பாரு, குறி வைக்கிறது பாரு. அது நம்ம இங்க சாப்பிட பாக்குறேன்னு தெரிஞ்சுட்டு நம்மள பாக்க ஐயோ, தலையை வெளியே விட்டுருக்கிற அதான் பாக்குது. ஆஹ்
ஸோ அதுக்கப்புறம் வண்டி இன்னும் கொஞ்சம் பொறுமையாக மூவ் பண்ணாங்க. ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கேயும் இன்னொரு சிங்கம் வந்து பார்த்திங்கன்னா படுத்து கிடந்துச்சு. ஸோ அதையும் பார்த்துட்டு இருந்தோம். ஃபஸ்ட்டு வரும்போது மரத்துக்கடியில் ஒரு சிங்கம் படுத்துருந்துச்சுல, ஸோ அந்த சிங்கத்துக்கு பக்கத்துலேயே கொண்டு போய் வண்டி நிறுத்திட்டாரு. ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த சிங்கத்தை பார்த்தோன்னே எல்லாருக்கும் பயங்கர ஒரு எக்ஸைட்மெண்ட் கைஸ். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே எக்ஸைட்மெண்ட் ஆகிட்டோம். நான் என் லைஃப்பில் இவ்வளோ பக்கத்தில் சிங்கத்தை இப்போ தான் நான் பார்க்குறேன். ஸோ உண்மையிலுமே பயங்கர பெருசாக இருந்துச்சு கைஸ். அந்த பஸ்ஸில் ஒரு கால்வாசி தூரம் இருந்துச்சு. ஸோ எங்கள் அம்மா பிரியா எல்லாருமே பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு செம்ம எக்ஸைட்மெண்ட்டில் ஃபஸ்ட்டு ஷாக்கில் அமைதியாக உட்காந்துட்டு இருந்தாங்க. பிரியாலாம் ஒரு மாதிரி பயப்பட ஆரம்பிச்சிட்டா. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் அப்படியே வீடியோவில் பாருங்கள் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம்.
இருமா இருமா கழுத்து அதான் வரு செம்ம. அங்க பாரு. எடு, எடு, இதான் கரெக்டா இருக்கு. சூப்பரா இருக்கு. ஐயோ, அதோட தலைப்பு எப்படி ஓடுது சாமி. இப்பதான் சிங்கத்தை இவ்வளவு பக்கத்துல பாக்குறேன்.
அங்க பாரு, கால் காலு பாரு, காலு கட்டுக்குது. ஆனா எந்திரிச்சு வந்துச்சுன்னா செம்மையா இருக்கும்.
ஏதோ கை தட்டி கூப்பிட்டுட்டு இருக்கிறீங்க.
என்னமோ சொல்றாத,
இது பாரு, கூண்டுக்குள்ள இருக்கிற மாதிரி
நானும் எடுத்துட்டு தான் இருக்கிறேன். அவன் எப்படி எடுத்துட்டு நான் அப்படி எடுக்கிறேன்.
கூண்டுக்குள்ள ஒண்ணு, வெளியில ஒண்ணு. மூக்கு பாரு, உரு உருன்னு.
வாய் பாரு, சொல்லு ஊத்திட்டு இருக்குது. அவன் இழுத்து கத்துறதா நீ வேற. செம. கரெக்டா என்னையே பாக்குது, என்னையே பாக்குது. பிரியா தான் பாக்குது. கறி டேஸ்டா இருக்குன்னு பாக்குது. பிரியா பாத்துக்குதுடா. பிரியா அமைதியா இரு பிரியா, அமைதியா இரு பிரியா, அமைதியா இரு பிரியா. அழுத்து கடிக்காதமா, சும்மாதாம்மா இருக்கும். பிரியா ஒன்னா நவர் மாமா, நவர் மணி. பிரியா உட்காரு பிரியா, உட்காரு பிரியா. வீடியோ ஒன்னா வருது பிரியா. பிரியா தெரியுது பிரியா, தெரியுது இது தெரியுது பிரியா.
பெரியம்மா, அந்த கூண்டாண்ட ஒரு சிங்கம் எவ்வளவு பெருசு நிக்குது.
இருமா இருமா இருமா.
அதுக்கப்புறம் அதெல்லாம் பார்த்து முடிச்சோன்னே கைஸ் ரிட்டன் வந்து பார்த்தீங்கன்னா வந்த வழியிலேயே அப்படியே கொண்டு வந்து திரும்ப இறக்கி விட வந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, என்னென்ன பார்த்தோம், என்னென்ன அனிமல்ஸ்லாம் நம்ம வண்டலூர் ஜூவில் பார்த்தோம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டலூர் ஜூக்கு தனியாக ஒரு வீடியோ போட்டிருப்பேன். ஸோ அந்த வீடியோட லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணா நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்க. அண்ட் I கார்ட்லேயும் வரும். ஸோ இந்த lion safari வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலுமே வர்த் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அண்ட் அது மட்டும் இல்லாமல் லயனை வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பக்கத்தில் கொண்டு போய் காட்டினது ஒரு வேற லெவலில் ஒரு எக்ஸ்பீரியன்ஸாகவும் இருந்துச்சு, சூப்பராகவும் இருந்துச்சு பார்க்குறதுக்கு.
சரி ஓகே கைஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா lion safari வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ லயனில் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருந்துச்சு. ஸோ நிறைய டீட்டெயில்ஸும் எல்லாம் சொல்லியிருப்பேன் எப்படி என்ன அப்படிங்கிறதுலாம். ஸோ இந்த வீடியோவில் தாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் எல்லாமே பண்ணுங்கள். மறக்காம டிவி சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. சரி ஓகே கைஸ், பை.